இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
என் மக்கள்கிட்ட ஒண்ணு இருக்கு, அடர்த்தியான வறுமை இருக்கு, ஏழ்மை இருக்கு. அது ஒரு குழந்தையை பெறுது, அது அறியாமைன்னு ஒரு குழந்தையை பெறுது. இந்த அறியாமையும் இந்த வறுமையும் சேர்ந்து ஒரு பிள்ளையை பெறுது, அதுக்கு பேர் மறதின்னு பேர். இந்த மூணும் சேர்ந்து இந்த இந்த அரசியல் தலைமைகளுக்கு முதலீடா மாறி இருக்கு. நேத்து இங்க இருந்த இவனை திட்டி பேசுன, இன்னைக்கு மானங்கட்டு போய் இங்க இருக்க, அப்புறம் இவனை திட்டி பேசுற, என்னதான்டா அவன் கொள்கை கோட்பாடு அப்படின்னு இல்லையே. இந்த மாறி மாறி போறவங்களுக்கு ஒரே கோட்பாடு தானே, சீட்டு அதிகமா இருக்கணும், நோட்டு அதிகமா இருக்கணும், அங்க போவோம்ங்கிறது ஒரு கொள்கை. கொள்கைனா கொள்கை, கொள்ளு மரபு, கொள்கை, கொள்கை தானே. வேற என்ன கொள்கை இருக்கு? வேற என்ன கொள்கை இருக்கு? திமுகங்கிறீங்க, திமுகவும் அதிமுகவும் வெவ்வேறு கட்சின்னு யாராவது சொல்லுங்க. அது ரெண்டு வெவ்வேறு கட்சின்னா வேற சித்தாந்தம் கொண்டது. பாரதிய ஜனதா காங்கிரஸ் வெவ்வேறு கட்சி, வெவ்வேறு சித்தாந்தங்கள், வெவ்வேறு கோட்பாடு, வெவ்வேறு தத்துவத்தை கொண்ட கட்சி. யாராவது சொல்லுங்க. ஒரு ஒரே ஒரு கருத்துல இந்த இடத்துல காங்கிரஸ் பிஜேபியில இருந்து மாறுபடுது ஒண்ணு, இல்ல அதிமுக திமுக இந்த இடத்துல மாறுபடுது ஒண்ணு. இப்ப ஆட்சியில் இருக்கிற திமுகவில், இப்ப இருக்கிற ஆட்சியில் இருக்கிற திமுக பத்துக்கு மேற்பட்டவர்கள் அதிமுக அமைச்சர்கள். ஆமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா? ஐயா சேகர் பாபு, ஐயா கண்ணப்பன், ஐயா ரகுபதி, ஐயா முத்துச்சாமி, தம்பி செந்தில் பாலாஜி, ஐயா ஏவா வேலு, வேற என்ன யார் விட்டுனா ஐயா K K S S R. சொல்லுங்க, முதன்மையான அந்த அமைச்சர்கள்லாம் எங்க இருந்தாங்க? இங்க இங்க இருந்தாங்க அதிமுக. இப்ப இங்க இருக்காங்க. நாளைக்கு இங்க இது வரும்னா இங்க வருவாங்க. இது கரெக்டா இது தாய் கழகத்துக்கு வர்றது, இது போட்டா சேய் கழகத்துக்கு வர்றது. அப்போ இது சொர்ணாக்கா, திமுக ஒரு சொர்ணாக்கா, அப்புறம் இங்க இருந்து வருது ஒரு வர்ணாக்கா வருது, அப்புறம் இங்க வசதி இல்லை, அப்புறம் சொர்ணாக்கா டைப் வருது. உங்களுக்கு புரியுதுன்னு இருக்கு. தாயை போல் பிள்ளை, நூலை போல் சேலை. தாய் கொடுமைக்காரியா இருந்தா பிள்ளை அப்படியே அப்படியே கோகில வாணியா பிறந்துருமா என்ன? இது கொடுமை. இதை ஒரு ஏமாத்தி இந்த சனத்தை நாங்கள் ஆட்சியை மாத்திரம், அதை தூக்கி எறியணும். எங்க எறிவ? யாரை வச்சு எறிவ? தீமைக்கு மாற்ற எப்படி தீமை? நபிகளாற்ற போய் கேட்கிறாங்க, இந்த தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் நபிகளே? நன்மையை வச்சு தானே. நன்மை எங்க? யாரு நன்மை? நெருப்புக்கு எப்படி நெருப்பு எப்படி மாற்றாகும்? நெருப்பை நெருப்பை வச்சு எப்படி அணைப்ப? ஒரு தண்ணீர் வேணது யாரு? திமுக. திமுகவுக்கு மாற்ற அதிமுக எந்த வழியில் எப்படி? ஒரே ஒரு இடத்துல வந்தா டாஸ்மாக மூடிடுவாருன்னு சொல்லு. ஒரு ரூபா கமிஷன் வாங்க, பணி அமர்வா, பணியிட மாற்றமா, பணி உயர்வா, அஞ்சு பைசா வாங்க மாட்டார். ஒண்ணு யாராவது யாராவது அவர் வந்தா மலையை காப்பார், காட்டை காப்பார், நீர்வளம் நீர் எல்லாம் பாதுகாக்கப்படும். அப்படி இருக்கும். ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்க. அதிகபட்ச வளர்ச்சி, வளர்ச்சி இந்த நாடு கட்டமைக்கிற வளர்ச்சி, கடன் வளர்ச்சி. அஞ்சு லட்சம் கோடியில் விட்டு போய் பத்து லட்சம் கோடி கடன் வளர்ச்சி. வேற எது வளர்ச்சி இருக்கு தம்பி? நீங்க சொல்லுங்க, எல்லாம் படிச்ச பிள்ளைங்க தானே, ஒண்ணு சொல்லுங்க, என்ன வளர்ச்சி இருக்கு?
சும்மா பேசிக்கிறலாம். கூட்டணி வச்சு கூடி கொள்ளையடிச்சா சரியாயிருமா? எந்த எந்த எதில் எந்த அடிப்படையில் அணி சேருறீங்க? எந்த அடிப்படையில்? இது என்ன அரசியல்? தேர்தல் வந்தவொடனே யார் எங்க போறது, அவர்கள்ட்ட எவ்வளவு பேசுறது, இவர்கள்ட்ட இது கேவலம். இதெல்லாம் இந்த பேரம் பேசுறது பொலிட்டிக்கல் ரெவல்யூஷன் அப்படின்னு தான் வருது. எல்லாம் அரசியல் மாறுதல், அரசியல் புரட்சி அப்படின்னு தான் வர்றாங்க. அப்புறம் அது அரசியல் பிசினஸ் ஆகுது, பொலிட்டிக்கல் பிசினஸ் ஆகுது. கடைசியா எங்க வருது? கொச்சையா சொன்னது கடைசியா அப்படியே இருக்கு. எவன் அதிக காசு கொடுக்குறானோ அவன்கிட்ட போறது, எவன் அதிக இடம் கொடுக்குறானோ அவன்கிட்ட போறதுன்னா அதுக்கு பேர் என்னன்னு நீங்களே முடிவு பண்ணிக்க. இது எங்க போய் நிறுத்துது இது? அதனாலதான் நாங்க தமிழ் இன பிள்ளைகள் தன்மான போர் நடத்துறோம், இனமான மீட்சிக்கு போர் நடத்துறோம். வெற்றியை தோல்வியை சமமா கருதுறவன் தான் வீரன். வெற்றி அடைஞ்சா இருப்பேன், தோல்வி அடைஞ்சா போயிருவேங்கிறது கோழை. நாங்கள் பிறவி வீரர்கள். எங்களுக்கு தெரியாத மூன்றே மூன்று எழுத்து பயம். எங்களுக்கு எங்கள் பரம்பரைக்கே தெரிஞ்ச மூன்று எழுத்து வீரம். அதனால சண்டை சீரம். எத்தனாயிரம் பேர் வந்தாலும் எதிர்த்து நிற்போம், ஆனால் யாரையும் எதிர்பார்த்து நிற்க மாட்டோம். இது எங்கள் பரம்பரை பழக்கம். அதனால போய் அவரோட கூட்டணி சேரு, இவரோட சேர்ந்து என்ன செய்யலாம்னு சொல்லுது.
இப்ப தேர்தலுக்கு தேர்தல் வந்து கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்க. இப்ப டி
கோட்பாடு கொள்கை கோட்பாடு கொள்கை மாறுறாங்கன்னு சொல்றீங்கன்றீங்களே, அது நடக்குதா இல்ல நான் கேட்டா பதில் இருக்கா?
இல்ல நடக்குது. இப்ப டிடிவியும் இப்ப இப்ப டிடிவியும் போய் சேர்ந்திருக்காரு.
சொல்றி சொல் இந்த கேள்வி இந்த நீ உங்க கேள்வி எவ்வளவு தவறா இருக்கு சொல்றீங்களே அப்படின்னா நான் இல்லாத ஒன்றை சொல்ற மாதிரி நீங்க குற்றம் சொல்ல வரீங்க.
இல்ல இப்ப நீங்க இருக்கிறத சொல்றீங்க, பட் யாரை குறிப்பிட்டு சொல்றீங்க?
அப்புறம்
இப்ப டிடிவி தினகரன் இப்ப டிடிவி தினகரன் மற்ற கட்சியை சார்ந்தவர்கள் எல்லாருமே அந்த நடவடிக்கையில தான் இருக்காங்க.
யாரை யார் நீங்க
பட் இப்ப நீங்க குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இந்த தேர்தலில் யாரை சொல்றீங்க?
இந்த தேர்தலில் யார் யார் மாறி மாறி போறாங்களோ அதை சொல்லுங்க. நீங்க நான் என்ன கேட்கிறேன், ஒரு கட்சியோட போய் கூட்டு சேர்ந்து தேர்தலை சந்திக்கணும்னா அந்த கட்சியோட நின்னா தான் வெல்ல முடியும்னா தனியா கட்சி எதுக்கு? ஒன்னும் பேச மாட்டேங்கிறீங்க.
இல்ல இப்போ நீங்க தொடர்ந்து தனியா
யாரை எதிர்த்து யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? எந்த லட்சியத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்க? இந்த கேள்விக்கு என்ன பதில் வச்சிருக்கீங்க?
அவங்களுடைய அவங்களுடைய கூட்டணி அமைப்பு அப்படிங்கிறது என்னுடைய கோட்பாடுகளையும் கொள்கைகளையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நான் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பேன் அப்படி இருக்கு. இப்ப நீங்க தனியா நின்று போட்டிருக்கீங்க.
அட்ஜஸ்ட் அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணுங்க, ஆட்சி அதிகாரத்தை பிடிங்க. என்னத்தை பண்ணீங்க? அட்ஜஸ்ட் பண்ணி ஆட்சி அதிகாரத்தை பிடிச்சு மக்களுக்கு செஞ்ச ஒரே ஒரு நல்லது, ஒரு ஒரு நல்லது தான் கேட்கிறேன்.
இப்ப நம்ம தனியா
ஒரு நல்லது. கூட்டணி போயிட்டிய மாறி மாறி இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க போனீங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க, இங்க அஞ்சு வருஷம் இருந்தீங்க. இந்த கூட்டணியிலிருந்து நாங்கள் சாதிச்சது இது ஒன்று. ஒன்னு சொல்லுங்க.
இப்ப எங்க அண்ணன் மது ஒழிப்பு மாநாடு போட்டாங்களா? எங்க அண்ணன் திருமாவளவன் விடுதலை சிறுத்தைகள் போட்டுச்சா? இப்ப எங்க கூட்டணியில் இருக்காங்க? திமுகவில். மது மூடாம திறந்து வச்சிருக்க பெருமகன் யாரு? அப்ப மது ஒழிப்பு மாநாடு பயனற்றதாயிருச்சா? இப்ப மதுவை ஒழிக்கிறவன் எவனும் அவனோட கூட்டணி அப்படின்னு பிடிவாதமா இருக்கணுமா இல்லையா? ஏன் இல்ல? சாதிவாரி கணக்கெடுப்பு எங்க ஐயாவுடைய கொள்கை. சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்து எவன் சமூக நீதியை நிலைநாட்டுறானோ அவனுக்கு தாண்டா கூட்டணி அப்படின்னு ஏன் இல்லை? அப்போ நீங்க என்ன கோரிக்கை முன்வைக்கிறீங்களோ அதை நிறைவேற்றாதவன் கூடவே போய் போய் வலிமையை சேர்த்தா எப்படி? வலிமையை சேர்த்தா எப்படி அது நிறைவேற்றப்படும்? என்ன பேசினாலும் கடைசியா இங்கதான் வருவாங்கன்னா இது எப்படி இந்த கொள் கோரிக்கையை ஏற்று எப்படி இந்த கொள்கையை நிறைவேற்றுவாங்க அவங்க?
சார், திருமாவளவன் தான் ஏற்கனவே சொல்லிட்டாரு, எந்த ஒரு கோரிக்கையும் வைக்காமலே திமுக தொடர்ந்து ஒரு தைரியம் வேணும் அப்படின்னு சொல்லி அவரே பேசியிருக்காரு.
கூட்டத்துல நிக்கிறதுக்கு வீரமும் துணிவும் தேவையில்லை, தனிச்சு நிக்கிறதுக்கு தான் வீரமும் துணிவும் தேவை. இது இப்ப எங்க அண்ணனை போய் நான் எங்க அண்ணன் எடுத்த நிலைப்பாட்டை குறை சொல்லவோ இது சொல்லவோ நான் இல்லை, அது அவர் முடிவு, அவங்க நிலைப்பாடு, அது இல்லை. நாங்கள் இதுல நிக்கிறதுக்கான காரணத்தை சொல்றேன். இந்த சமரசம் என் முன்னவர்கள் செஞ்சதுனால படிப்பறிவையும் விட மேலானது பட்டறிவு.
சார், தொடர்ந்து இது மாதிரி தான் அரசியல் தமிழ்நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு. இப்ப நீங்க தனித்து நிக்கிறீங்க, எந்த அளவுக்கு ஆட்சி அதிகாரத்தை பிடித்து உங்களுடைய
தொடர்ந்து தொடர்ந்து இதுதான் நடக்குதுன்னு நீங்க தம்பி சொல்றீங்க. தொடர்ந்து நடக்குது என்பதற்காக ஏற்கணும்னு இருக்கா, இல்ல அதை மாற்றணும்னு இருக்கா?
இல்ல மாற்றணும்னு இருக்கு, நம்ம தனியா நின்று எந்த அளவுக்கு இதை மாற்ற முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க?
தனியா நின்று மாற்றமா இல்லையான்னு பாருங்க. ஒன்னு புள்ளி ஒன்னு நாலரை லட்சம் வாக்கு வாங்கின ஒரு அரசியல் கட்சி இந்திய பெருநிலத்தில் வாழ்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க, வளர்ந்ததாக சரித்திரம் சொல்லுங்க. ஒன்னு புள்ளி ஒன்னு விழுக்காட்டுல இருந்து எட்டு புள்ளி ரெண்டு ரெண்டு எட்டரை விழுக்காட்டுக்கு உயருது அப்படின்னா வாக்குக்கு காசு கொடுக்காம சின்ன சின்ன பிள்ளைகள், இப்ப இந்த மகளெல்லாம் வேட்பாளராக நிறுத்துறதுக்கு அறிவிச்சா வயசு வரல, இருபத்தி நாலு வயசு தான் வருது. அப்ப அந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகள், அறிமுகமில்லாத பிள்ளைகள், அவர்களை நிறுத்தி எளிய பின்புலத்திலிருந்து வர பிள்ளைகள் வாக்குக்கு காசு கொடுக்காமல் மக்களின் நன்மதிப்பை பெற்று முப்பத்தாறு லட்சம் வாக்கை தொட்டு மூணாவது பெரிய கட்சியா அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மாநில கட்சியா உயர முடியுதுன்னா இது வளர்ச்சியா இல்லையா? இது வெற்றி அங்கீகாரமா இல்லையா? இது வெற்றியா இல்லையா? நீங்க வெறும் தேர்தல் வெற்றி தான் வெற்றினீங்கன்னா கஷ்டம்.